காவல் தெய்வமாக, குல தெய்வமாக, இஷ்ட தெய்வமாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நாயகியாக விளங்குபவள் இந்த அம்பாள்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
மனசு ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப மனசுல ஒரு பிரச்சனை குழப்பமாவே இருக்கு அப்படின்னா இந்த அம்பாளை ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அம்மா இந்த பிரச்சனையை நீ பாத்துக்கோ அப்படின்னு அவள்கிட்ட விட்டுட்டா அதுக்கப்புறம் அதை பத்தி நாம கவலையே பட வேண்டாம்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். உன் மகள் மகமாயி எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சம மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சம மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.